Hello நண்பர்களே, ரயில்வே ரெக்ரூட்மெண்ட்லேருந்து எக்ஸாமினேஷன் டேட் வந்து அறிவிச்சிருக்காங்க. எல்லா வேகன்சிக்குமான எக்ஸாம் டேட் டேட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியர், அதாவது ஜேஇக்கான கம்ப்யூட்டர் எக்ஸாமினேஷன் டேட் வந்து ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எக்ஸாமினேஷன் நடைபெறும் என்பதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து வந்து ரயில்வேயில் வந்து ரயில்வே போலீஸில் வந்து எஸ்ஐக்கான எக்ஸாமினேஷன் டேட் வந்து அப்ராக்சிமேட்டாக வெளியிட்டிருக்காங்க. கம்ப்யூட்டர் ஃபாஸ்ட் டெஸ்ட் வந்து எக்ஸாமினேஷன் டேட் வந்து ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆரம்பித்து அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எக்ஸாமினேஷன் நடைபெறும் என்பதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அடுத்து ரயில்வேயில் உள்ள டெக்னீஷியன், அதாவது பதினாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு வேக்கன்சிக்கான டெக்னீஷியனுக்கான கம்ப்யூட்டர் எக்ஸாமினேஷன் எப்போ நடைபெறும் என்பதுக்கான எக்ஸாமினேஷன் டேட் வந்து பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நடைபெறும் என்பதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து லோக்கல் பைலட்டு, அசிஸ்டன்ட் லோக்கல் பைலட்டுக்கு வந்து பதினெட்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது வேகன்சிக்கான எக்ஸாமினேஷன் நடைபெறும் டேட் வந்து இருபத்தஞ்சி பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எக்ஸாமினேஷன் வந்து கம்ப்யூட்டர் ஃபாஸ்ட் எக்ஸாமினேஷன் சிபிடி ஒன்று வந்து நடைபெறும் என்பதுக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. வேறு எதுவும் தகவல் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய தகவலுடன் மீண்டும் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.